South பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். வணக்கம்
வணக்கம் ஃபெலிக்ஸ்.
சார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்து ஆண்டுக்கான பட்ஜெட், அந்த பட்ஜெட் வந்து பாஜக தன்னுடைய நாற்காலிகளை காப்பாற்றிக் கொள்வதற்கான பட்ஜெட் அப்படின்னு எதிர்கட்சியினர் குற்றம் சாட்டுறாங்க. அந்த குற்றச்சாட்டை மாநிலங்களவையில இப்ப காங்கிரஸ் கட்சி தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவே பேசியிருக்கிறாரு. அதற்கு பதில் சொல்லும் வகையில நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பேசும்போது எல்லா மாநிலங்களின் பெயரையும் குறிப்பிடணும் அப்படிங்கிறது சாத்தியம் இல்லாதது. காங்கிரஸ் ஆட்சி காலத்திலேயே எத்தனையோ பட்ஜெட் இருக்கும், எல்லா மாநிலங்களும் பெயரும் வருமா என்ன அப்படின்லாம் கேட்டிருக்காங்க. பேர் சொல்வதனால மட்டும்தான் ஒரு திட்டம் ஒரு மாநிலத்துக்கு வந்து போக போகுது அப்படின்றலாம் இல்ல. உதாரணமா மகாராஷ்டிரால ஒரு ஹார்பர் வரப்போகுது, அதன் பேரு வந்து இல்ல அப்படின்றதெல்லாம் உதாரணமா சொல்லிருக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க?
பொதுவாக தலைவர்கள் கூட்டங்களில் பேசும்போது கூட்டத்துக்கு ஏற்பாடு செய்தவர்கள் பெயர், கூட்டத்தில் இருக்கிற முக்கியஸ்தர்கள் பெயர், இதெல்லாம் சொல்லி அழைக்கிறதுங்கிறது ஒரு நாகரிகம். இப்போ இந்தியா மாதிரியான பெரிய நாட்டில் எல்லா மாநிலங்கள் பெயரை சொல்ல முடியாது, அது உண்மைதான். ஆனால் குறிப்பிடத்தகுந்த மாநிலங்கள், அதாவது தேசிய வளர்ச்சிக்கு பங்களிக்கிற மாநிலங்கள், தேசிய வரி வருவாய்க்கு அதிகமான பங்கீடு தருகிற மாநிலங்கள், இவற்றின் பெயரை சொல்வதில் தவறு இல்லை. அது வந்து ஒரு இன்க்ளூசிவ் ஃபீலிங் கொடுக்கும். ஒரு ஃபெடரல் செட்டப்பை மாநில அரசுகள்லாம் சேர்ந்தது தான் மத்திய அரசு. மாநிலங்களின் பெயரை சொல்வதால் ஒரு இணக்கமும் ஒரு வகையான புரிந்துணர்வும் ஏற்படும். அப்போ நிதியமைச்சர் இந்தியா முழுவதுக்கும் பொதுவான நிதியமைச்சர். பெரும்பாலும் ஒரு குறிப்பிட்ட மாநிலங்களின் பெயர்கள்ங்கிறது ஒன்று ஆந்திரா, இன்னொன்று வந்து பீகார், இன்னொன்று அஸ்ஸாம். மேற்கு வங்கத்தின் பெயர் ஒரு முறையோ என்னமோ குறிப்பிட்ட ஒரு நினைவு இருக்கிறது. பிற எந்த மாநிலத்தின் பெயரையும் குறிப்பிடலை. கேரளா, தமிழ்நாடு எந்த மாநிலத்தின் பெயரையும் குறிப்பிடலை. ஆனால் குறிப்பிட்டாதான் திட்டம் வரும் என்பது இல்லை, அது கரெக்டு தான். இப்போ உதாரணமாக இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட், இப்போ ஹைதராபாத் ஆந்திரா வழியாக வருகிற ஒரு பெரிய சாலை திட்டம், அது சென்னையை தொடுது. அப்படி மகாராஷ்டிராவில் ஹார்பர், அதெல்லாம் வந்து சரிதான். ஆனால் ஒரு வருடத்துக்கான நிதிநிலை அறிக்கைன்னு வரும்போது மாநிலங்கள் இப்படி எதிர்பார்க்கத்தான் செய்யும். இதுக்கு முந்தைய நிதிநிலை அறிக்கைகளில் திருவள்ளுவர், சங்க இலக்கியங்களிலிருந்து மேற்கோள், இப்படியான ஒரு இன்க்ளூசிவ்னஸ் நம்ம பார்த்தோம். அதுக்கேற்ற பணம் கிடைக்கலங்கிறது வேற விஷயம். அது மிஸ்ஸிங் என்பதுதான் வந்து உண்மையான குற்றச்சாட்டு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம கேட்ட திட்டங்கள் எதுவுமே வரல. குறிப்பா மெட்ரோ மெட்ரோ வந்து சென்னை மெட்ரோவும் ரொம்ப நிலுவையில் இருக்கு. இப்படியே போச்சு அப்படின்னா இப்போ இந்த மழை காலத்துல ரொம்ப கஷ்டப்பட போறோம். அடுத்த வருஷம் நவம்பருக்குள்ள முடிக்க வேண்டிய ப்ராஜெக்ட் அது முடியுமாங்கிறதுலாம் எனக்கு ரொம்ப சந்தேகமா இருக்கு. அப்போ அதை தள்ளிக்கிட்டே போறாங்க. இத்தனைக்கும் அது வந்து மத்திய அரசாங்கம் பெரிய நிதி உதவியெல்லாம் கிடையாது. ஜப்பான் வங்கியோட நம்ம வந்து செயல்படுத்துறோம், கடன் வாங்குறோம், அது வட்டியோட திருப்பி கட்டுறோம். மத்திய அரசாங்கம் சில ஒப்புதல்கள் கொடுக்க வேண்டியது இருக்கு. ஓரளவுக்கு நிதி பங்கீடு கொஞ்சம் கொடுக்கணும்.
ஆனா அதே நேரத்துல இப்ப பிரதமரின் வீடு கட்டும் திட்டம் அப்படின்னு பிரதமர் பேர்ல இருக்கு. ஆனா ஒரு வீட்டுக்கான மானிய தொகையில நம்மளும் பணம் கொடுக்குறோம். அப்ப நம்பரை இன்க்ரீஸ் பண்றீங்க. ஆயிரம் வீடு கட்ட வேண்டிய இடத்துல மூவாயிரம் வீடுன்னு நீங்க சொல்லிட்டு நம்பரை மட்டும் இன்க்ரீஸ் பண்ணிடுறீங்க. அப்ப ரெண்டாயிரம் வீட்டுக்கான நிதி ஆதாரத்தை தேட வேண்டியது மாநிலத்தின் கடமை. ஏன்னா மாநில பங்கீடு கொடுக்கணுமே. அப்படி கொடுக்க முடியல அப்படின்னா மாநிலம் வந்து சரியா கவனிக்கல, மாநிலம் வந்து பிரதமரின் வீடு கட்டு திட்டத்தை பத்தி அக்கறைப்படலை, நகர்ப்புற ஏழைகளை வந்து அவர் வாழ்விட வாழ்வாதாரம் கொடுப்பதற்கு அக்கறைப்படலைன்னு குற்றச்சாட்டு வரும். ஆனா பணம் இல்லை. அப்ப பணத்தை வந்து ஏதாவது ஒரு ரூபத்துல கொடுக்க வேண்டியது மத்திய அரசாங்கத்தோட கடமை. எந்த ரூபத்துல கொடுக்க முடியும்? மாநில அரசை பொறுத்த வரைக்கும் நம்மளோட நிதி ஆதாரம் ரொம்ப குறைச்சல் எல்லா மாநிலத்துக்கும். பத்திரப்பதிவு மேக்சிமம், அப்புறம் சிறிய வரிகள், அதுக்கு பிறகு வந்து மதுபானம் மற்றும் வந்து நம்மளோட பெட்ரோல் செஸ், இதை தாண்டி நம்மகிட்ட எந்த வருவாயும் கிடையாது. பெரிய அளவுக்கு நம்மளா வந்து எதுவும் செய்ய முடியாது. எல்லா மாநிலத்துக்கும் இது ஒரே நிலைமை தான். அப்படியான ஒரு சூழ்நிலையில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்ல இப்போ வந்து ஆந்திராவுக்கு ஒரு போலாவரம் இரிகேஷன் ப்ராஜெக்ட் வருது, அப்படி இல்லைன்னா ஆந்திராவோட ஒரு பெரிய பெரிய ஒரு ஆயில் ரிஃபைனரி வருதுன்னா அது ஜென்ரேட் பண்ற உள்ளூர் வேலை வாய்ப்புகள், இது மூலமா மாநிலத்தோட நிதி ஆதாரம் பெருகும்னு நம்ம எதிர்பார்க்கலாம். அது இன்டைரக்ட் தான். அப்படியான ஒரு திட்டம் கூட தமிழ்நாட்டுக்கு இல்லை. ஆனா தமிழ்நாட்டுக்கு செலவு வச்சிருக்காங்க. குறிப்பா வந்து பிரதமரோட வீடு கட்டும் திட்டம், இப்போ நூறு நாள் வேலை வாய்ப்பு, நூறு நாள் வேலை வாய்ப்பு போன போன வருஷம் நம்ம செலவு பண்ண தொகையை கூட வந்து மத்திய அரசாங்கம் இந்த மாதிரி அந்த டார்கெட் கூட வரல. செலவு பண்ண தொகை கையில இத்தனை பேர் இருக்காங்கங்கிற புள்ளி விவரத்தோட ஒரு ஆளுக்கு இவ்வளவுங்கிற ரூபத்துல இவ்வளவு தொகை செலவு பண்ணியிருக்கோம். அப்ப இயல்பாக அந்த தொகையவாச்சும் கொடுக்கணும், இல்லை அதுக்கு மேல கொடுக்கணும். அப்படியான ஒரு அலோகேஷன் வேணும் மத்திய பட்ஜெட்ல. அது வந்து மாநிலத்துக்கு நேரடியா நீங்க கொடுக்க போறது இல்லை. ஆனா நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துல இப்பவுமே வந்து நிறைய பேருக்கு வர வேண்டிய சம்பள தொகை பெண்டிங். ஆனா மாநில அரசு தான் குற்றம் சொல்லுவாங்க. ஏன்னா அதெல்லாம் கிராமத்துல இருக்கிறவங்க, கிராமப்புற வேலையின்மையை போக்குவதற்காக செய்யப்பட்ட திட்டம். இப்போ வேலையில்லா திண்டாட்டம் பெரிய அளவுக்கு இருக்கு, எல்லாருக்கும் தெரியும். அதைத்தான் அட்ரஸ் பண்றோம். அப்போ புதிய வேலைகளை கிரியேட் பண்ணணும். ஏற்கனவே பழைய வேலைகளுக்கான நிதி ஆதாரத்தை அதிகப்படியா கொடுக்கணும். அப்படி செய்யலைங்கிறதான் இதுல இருக்கிற குறைபாடு. அப்போ பட்ஜெட் வந்து அனைவருக்குமான பட்ஜெட்டா இல்லை, வளர்ச்சியை உள்ளடக்கிய பட்ஜெட்டா இல்லை என்பதுதான் பொதுப்படையான பார்வை. அதுதான் சரியான பார்வையும் கூட. இன்னும் சொல்ல போனால் நிறைய நிதி ஆலோசகர்கள், நிதி விற்பனர்களும் அந்த குற்றச்சாட்டை தான் வைக்கிறாங்க. It is a political budget, நாட்டுக்கான பட்ஜெட் இல்லை, நாற்காலிக்கான பட்ஜெட்.
பெண்களுக்காக வந்து மூன்று லட்சம் கோடி ஒதுக்கி இருக்கிறாங்க, பத்து லட்சம் கோடி வந்து மாணவர்களுக்கு கல்வி கடன். இப்ப இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டுல இருக்கிறவங்களும் பலன் பெறுவதற்காக தானே?
சரி, மாணவர்களுக்கான கல்வி கடன் எடுத்துக்கிடும். மாணவர்களுக்கான கல்வி கடன் இப்போ உதாரணமா உங்க பையன் படிக்கிறான், சரி, ஃபார் எக்ஸாம்பிள் அவன் காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் போகிறான், இருபதாயிரம் ரூபாய் உங்களுக்கு பணம் வேண்டியது இருக்கு, இல்லை முப்பதாயிரம் ரூபாய் பணம் வேண்டியது இருக்கு. மாணவர்களுக்கான கல்வி கடன் ஒதுக்கீட்டுல இருந்து அந்த முப்பதாயிரம் உங்களுக்கு வரப்போதான்னா வராது. முப்பதாயிரத்தை பெறுவதற்கு நீங்க வந்து நேஷனலிஸ்ட் பேங்குக்கு போங்க, இல்லைன்னா வேற ஒரு பேங்குக்கு போங்க, அந்த பேங்க்ல அவங்க கேட்கிற நாம்ஸை ஃபில்அப் பண்ணி முப்பதாயிரம் ரூபாய் கடன் வாங்கிக்கிங்க, அதுக்கு நாங்க பேங்குக்கு வந்து அலோகேஷன் தரோம். இவ்வளவுதான் அதுல பாயிண்ட். மாணவர்களுக்கான நிதி ஆதாரம், மாணவர்கள் கல்வியை வளர்க்கறதுக்கு பட்ஜெட்ல வந்து point seven percent point five percent சொல்றது எல்லாமே ஹம்பக்கு. என்ன காரணம்னா டைரக்டா எந்த யாருக்குமே அதுல பெனிஃபிட் கிடையாது. அப்ப கல்வி கடன் வாங்குறதுக்கு நீங்க வந்து ஒரு பத்து வாட்டி பேங்குக்கு போய் உங்க சொத்து பொத்தெல்லாம் காட்டுறதுக்குள்ள உங்களுக்கு தாவு தீர்ந்து போயிடும், வேணானே முடிவு பண்ணிடுவாங்க. பலரும் வந்து எனக்கு தெரிந்து மாணவர் கல்வி கடனுக்கு பேங்குக்கு போய் அலைஞ்சு ஏமாற்றம் அடைந்து அதுக்கு பிறகு வந்து அவங்க தனியார் கடனை அதிக வட்டிக்கு தான் வாங்கிட்டு இருக்காங்க. அப்போ இந்த மாதிரியான ஒதுக்கீடுகள் எல்லாமே வந்து ஏமாத்து வேலை தான், நேரடியான பெனிஃபிட் இதுல கிடையாது. அப்போ மாநிலத்துக்கு என்ன பெனிஃபிட் வந்துடும்? தமிழ்நாட்டில் வந்து ஒரு ஒரு லட்சம் மாணவர்கள் இதனால் பயனடைந்தார்கள்னு சொல்ல முடியுமா? அப்போ நிர்மலா சீதாராமன் ராஜ்யசபால இன்னைக்கு வந்து இல்ல இல்ல மாநிலத்தின் பெயரெல்லாம் சொல்ல வேண்டியது இல்ல, ஒட்டுமொத்தமா ஒரு அமௌண்ட் கொடுத்துருக்கோம்ல, அதுல எல்லா மாநிலங்களுக்கும் பலன் கிடைக்கும்னு சொல்றது அது ஒரு ஏமாத்து வேலை.
இப்ப முதலமைச்சர் வந்து நிதி ஆயோக் கூட்டத்தை வந்து புறக்கணிச்சிருக்காரு. ஏற்கனவே ஒன்றிய அரசு கிட்ட வந்து நம்ம நிறைய விஷயங்களை கேட்டு அவங்க கொடுக்கறது இல்ல. இப்ப இன்னும் கவர்மெண்ட் வந்து இப்ப ஒன்றிய அரசு வந்து எல்லாரும் எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டுகிற வகையில பீகார், ஆந்திரா அவங்க இருந்தா அங்க கொடுத்தா போதும், அவங்களுடைய சப்போர்ட் இருந்தா போதும்னு ஒரு பொலிட்டிக்கலா தான் மூவா தான் அதை எடுக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டுக்கும் ஒன்றிய அரசுக்குமான முரண்பாடுகள் இன்னும் அதிகரிக்கும் போது நம்ம இன்னும் சிரமப்பட வேண்டிய ஒரு சூழல் இருக்குல்ல.
பொதுவாக எனக்கு வந்து இந்த மாதிரியான புறக்கணிப்புல நம்பிக்கை கிடையாதுங்க. என்ன காரணம் அப்படின்னா, அது புறக்கணிப்புங்கிறது நம்மளோட ஃபெடரல் ஸ்ட்ரக்சர்ல நமக்கான உரிமையை வந்து இழக்கிறதுக்கு சமம்தான். ஆனா முதலமைச்சர் போறதை மட்டும்தான் அவர் தவிர்க்கிறாருன்னு நான் நினைக்கிறேன். உரிய அதிகாரிகள் போய்தான் ஆகணும், நம்ம தமிழ்நாடு சார்பாக உயர் அதிகாரிகள் போய்தான் ஆகணும். பல நேரங்களில் ஒரு சீனியர் அமைச்சர்கள் யாரையாவது அனுப்பலாம், நிதி அமைச்சரை அனுப்பலாம் என்பதுதான், அப்படிதான் அனுப்புவாருன்னு தான் நான் எதிர்பார்க்கிறேன். மாநில முதல்வர்கள் அவங்களோட எதிர்ப்பை காட்டுவதற்காக அவங்க போக போறது இல்லை, அவ்வளவுதான். அந்த கமிட்டி கூட்டத்தை நம்ம புறக்கணிக்க முடியாது. அப்போ ஒரு ஒரு பழைய காலத்து உதாரணம் ஒண்ணு இருக்குங்க. எம்ஜிஆர் காலத்துல வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு மரணங்க. எண்பத்தி ஏழு மரணத்துக்கு முன்னாடி அவர் ஒரு கூட்டம், இது நிதி கமிஷன் தான், நிதி ஆயோக்ங்கிற பெயர் கிடையாது, மத்திய திட்டக்குழு. மன்மோகன் சிங் வந்து பிரதமர் மன்மோகன் சிங் அப்போ வந்து திட்டக்குழுவோட துணைத் தலைவர், பிரதமர் ராஜீவ்காந்தி வந்து திட்டக்குழுவோட தலைவர். எம்ஜிஆர் நேராக போனார். அவரு சத்துணவு இதுக்கெல்லாம் வந்து நிறைய ஃபண்ட்ஸ் கேட்கும்போது மன்மோகன் சிங் வந்து நீங்க என்ன, நீங்க உங்க இஷ்டத்துக்கு நீங்க திட்டங்களை அறிவிச்சிடுறீங்க, பணத்துக்கு எங்ககிட்ட வரீங்க, எங்கிட்ட என்ன பணமா இருக்கு என்கிற ரீதியில கொஞ்சம் கொஞ்சம் கடுமையா, அவர் வழக்கமா அப்படி பேசுறவர் இல்லை, ஏதோ ஒரு கொஞ்சம் கடினமா பேசிட்டாரு. எம்ஜிஆர் கோபம் வந்துருச்சு, அவர் அப்படியே கிளம்பி போயிட்டாரு. நேர பாதியிலே கிளம்பி தமிழ்நாடு இல்லத்துக்கு திரும்பிட்டாரு. அப்புறம் பிரதமருக்கு ராஜீவ்காந்திக்கு விஷயம் தெரிஞ்சு அப்புறம் அவர் கூப்பிட்டு சமாதானப்படுத்தி மன்மோகன் சிங்கிட்ட சொல்லி ஏதோ ஒரு நிதி ஒதுக்கீடு கொடுத்தாங்க.
எது எதுக்காக நான் இதை சுட்டி காட்டுறேன் அப்படின்னா, நம்மளோட எதிர்ப்பை நம்ம காட்ட வேண்டியதுதான். ஆனா what ever it is வந்து நிதி கமிஷன் அல்லது இன்னைக்கு இருக்கிற அமைப்பு அது நம்ம மாநிலத்துக்கான பட்ஜெட்டை ஒதுக்கி தான் ஆகணும். அப்போ பழைய N D C development, national development council, அதில் ஜெயலலிதா போனாங்க, பேசுறதுக்கு உரிய சந்தர்ப்பம் இல்லைன்னு புறக்கணிச்சுட்டு பாதியில வெளியேறினாங்க. ஆனா அது வந்து அலோகேட்டிங் பாடி இல்லை, நேஷனல் டெவலப்மெண்ட் கவுன்சில் தான். ஆனா இது அலோகேட்டிங் பாடி. ஒரு வருஷத்துக்கு தேவையான பணம் நம்மளோட நிதி வருவாய், அதாவது நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட நிதி வந்து ஒரு வரி வருவாய் வந்து நம்ம கொடுத்துருப்போம். அது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் மேக்சிமம் ஒரு லிமிட் வச்சிருக்கோம், forty percent, forty two percent, thirty eight percent நம்ம மாநிலங்களுக்கு நூறுரூவா வந்தால் முப்பத்தெட்டு ரூபா தருவாங்க. இதுவுமே பல பல கட்டங்களாகத்தான், அதாவது நேரடியாக முப்பத்தெட்டு ரூபா தரதில்லை. சென்ட்ரல் ஸ்கீம்ல இவ்வளோ ஃபண்டு, அப்புறம் வந்து ரோடு போட்டதில் இவ்வளோ ஃபண்டுன்னு சொல்லி எல்லாத்தையும் கழிச்சுட்டு ஓரளவுக்கு ஒரு நிதி இருபத்தி ரெண்டு பர்சன்ட்லேருந்து இருபத்தி நாலு பர்சன்ட் வரும்ன்றாங்க. நம்ம ஒரு ரூபா கொடுத்தா இருபத்தி ரெண்டு பைசா வருதுன்னு சொல்றது இந்த கணக்கை வச்சுதான். அப்படியான ஒரு ஒதுக்கீடு கொடுக்கக்கூடிய அதிகாரம் வந்து அவங்களுக்கு தான் இருக்கு. அது நம்ம நாட்டில் அது தவறான அதிகாரங்கிறது எங்களோட கருத்து. காரணம் வந்து மாநிலங்கள் தான் இந்தியா, மாநிலங்கள்ல இருக்கிற மக்கள் இல்லை வியாபாரம் இல்லை ப்ரொஃபஷனல் இவங்க தான் டாக்ஸ் பேயரு. ஆனா அந்த மாநில டாக்ஸ் எல்லாத்தையுமே வந்து மத்திய அரசாங்கம் எடுத்துக்கிட்டு நமக்கு வந்து ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் கிள்ளி கொடுக்குது, பிச்சை போடுற மாதிரி போடுறாங்க. இது பெர்மனண்டா இது வந்து ஒரு மனக்குறை, ஒரு குற்றச்சாட்டு. நம்மளோட நிதித்துறையில பெரிய சீர்திருத்தம் வேணும். ஆனா அப்படியான சீர்திருத்தத்துக்கு எந்த மத்திய அரசும் தயாரா இல்லை, எந்த நிதி அமைச்சரும் தயாரா இல்லை. அதிகாரத்தை இழக்கிறதுக்கு யாருக்கும் மனசு வரல. அதே மாதிரியான நிலைமை நமக்கு இங்க இருக்கு. நம்ம லோக்கல் பாடிக்கு அதிகாரம் தரோமானா இல்ல, மாநில அரசாங்கம் எல்லாத்தையும் வச்சுக்கிடும். அப்போ முனிசிபாலிட்டிக்கு எங்க ஊரு டவுன் டவுன் பஞ்சாயத்துங்க, டவுன் பஞ்சாயத்துக்கு தேவையான நிதியை வந்து சண்டை போட்டு தான் வாங்கணும். இது வந்து டெவல்யூஷன் ஆஃப் பவர்லேயே நம்மகிட்ட இருக்கிற ப்ராப்ளம். இதை மாத்தணும். அது வரைக்கும் இந்த பழைய சிஸ்டம் நம்ம சிஸ்டத்துல இருக்கிறோம், அந்த சிஸ்டம் படி தான் நமக்கு பணம் கிடைக்கணும். இதுதான் உண்மையான சூழல். இப்போ ஒரு ஃபெடரல் செட்டப்ல நம்ம வந்து சில நேரங்களில் இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு தான் நடக்க முடியும். எல்லாத்தையுமே பொலிட்டிக்கலா பார்க்கக்கூடாது, அது நல்லது இல்லை. ஆனா மத்திய அரசாங்க, அது குறிப்பா பிஜேபி அரசாங்கத்தோட நிலைப்பாடே எப்படி இருக்குன்னா, பிஜேபி இல்லாத மாநிலங்களுக்கு எதுவுமே கொடுக்கறது இல்லை அவங்க. இன்னும் சொல்ல போனால் மாநில ஆளுநர் வந்து மத்திய பட்ஜெட்டை வரவேற்று அறிக்கை விடுறாரு. அது எந்த ஒரு நியாயம்னு எனக்கு தெரியல. ஆளுநருக்கும் நிர்வாகத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? நிர்வாகத்தோட கௌரவ தலைவர். அப்போ ஒரு பட்ஜெட்டை பத்தி கமெண்ட் கூறுறது கூட அவருக்கு உரிமை கிடையாதுங்க. வெறும் இன்னும் சொல்ல போனா அவர் மாநில அரசோட சம்பளத்தை பெறுறவர் தான். மத்திய அரசாங்கம் சம்பளம் போட்டாலும் கடைசியில கொடுக்கறது நம்ம தான். மம்தா சொல்றாங்க, மேற்கு வங்க ஆளுநருக்கு ஏதாவது டீ காப்பிக்கு பணம் வேணும்னா சொல்லுங்க நான் தரேன்றாங்க. அவ்வளவு தூரம் அங்க மோசமான உறவு இருக்கு. என்ன காரணம்னா, ஒரு ரெண்டு எம்எல்ஏ பதவி பிரமாணம், துணை சபாநாயகர்கிட்ட தான் பதவி பிரமாணம் செஞ்சு வைக்கணும். அப்படி செய்யாம நீங்க அவைக்கு போனீங்க, ஒரு நாளைக்கு ஐநூறு ரூபா ஃபைனு அப்படின்னு இல்லாத அதிகாரத்தை இருக்கிறதா நினைச்சிட்டு அவர் சொல்றாரு. அதுக்கு ஜனாதிபதி கடிதம் போடுறாரு.
அப்போ ஒரு எம்எல்ஏ, இப்ப விக்கிரவாண்டி எம்எல்ஏ ஜெயிச்சு வந்தாரு, யாரு பதவி பிரமாணம் செஞ்சு வச்சா? சபாநாயகர் தான் பதவி பிரமாணம் செஞ்சு வச்சாரு. அதுக்கெல்லாம் வந்து ஆளுநர் எப்படி கட்டளை இட முடியும்? அப்போ மேற்கு வங்க அரசுக்கும் மாநில ஆளுநருக்கும் நம்மளை விட மோசமான நிலைமையில சண்டை நடந்துட்டு இருக்கு. அப்போ இயல்பாக என்ன ஆகுது, மேற்கு வங்க ஆளுநர் உடனே மத்திய பட்ஜெட்டை நான் வரவேற்கிறேன், மேற்கு வங்கத்துக்கு இதனால் பெரிய நன்மைகள் கிடைச்சிருக்குன்னு அவர் அறிக்கையை விடுறாரு. என்ன நன்மை கிடைச்சிருக்கு, நீ எப்படி வரவேற்கிற, உனக்கு என்ன தெரியும், இந்த கேள்வியெல்லாம் அப்படியே இருக்கு. ஏன் இவங்கெல்லாம் இப்படி வரவேற்கிறாங்க? ஏன்னா இவங்க எல்லாத்துக்கும் பதவி காலம் முடியுது, ஒரு எக்ஸ்டென்ஷன் வேணும், இல்லைன்னா சென்ட்ரல்ல ஏதாவது ஒரு வகையில பதவி வேணும். இப்படியான ஒரு சூழல் இந்தியாவில இருக்கிறதுனால தான் இந்த இழி நிலை. மாநிலங்களுக்கான அதிகாரங்கள் வந்து பரவலாக்கப்பட வேண்டும். செப்பரேஷன் ஆஃப் பவர்ஸ், அதிகாரங்கள் அதிகாரங்கள் வந்து தனித்தனியானவை. இவ்வளவு பெரிய உயரிய கான்செப்டுக்கெல்லாம் நம்ம போறதே இல்லைங்கிறதா வருத்தத்துக்குரிய விஷயம்.
இப்ப நீங்க சொல்றது வந்து ஒரு நீண்ட கால இலக்கு. ஆனா டெம்பரரியா நமக்கான நமக்கு என்ன வரணுமோ அதை நம்ம கேட்டு பெற முடியும்னு நினைக்கிறீங்களா? இப்ப நாடாளுமன்றத்துல தமிழ்நாட்டு எம்பிக்கள்லாம் கோஷம் போடுறாங்க, முழக்கம் போடுறாங்க, போராட்டம் நடத்துறாங்க. இது உடனடி தீர்வா என்ன இருக்க போகுதுன்னு நினைக்கிறீங்க?
உடனடி தீர்வு பெரிய அளவுக்கு வரும்னு நான் நினைக்கலைங்க. ஏன்னா இந்த கடந்த பல வருடங்களாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். மத்திய அரசாங்கம் மாநில மாநில கட்சி பங்கு பெறுகிற மத்திய அரசாங்கம் வேற மாதிரி நடந்துக்குது, மாநில கட்சி பங்கு பெறாத மத்திய அரசாங்கம் வேற மாதிரி நடந்துக்குது. இந்தியாவில காங்கிரஸ் ஆட்சி காலத்துலயும் நான் இந்த குறைபாடை பார்க்கத்தான் செய்யறேன். அப்போ உடனடியான தீர்வுங்கிறதே நிரந்தர தீர்வுக்கான வழிகோலுதல் தான். இப்போ நிரந்தர தீர்வு அது வர்றதுக்கு வந்து ஒரு பத்து வருஷம் ஆகும். அப்போ பத்து வருஷம் நீங்க சும்மா இருக்க போறீங்களா? இந்த வருஷம் என்ன செய்யணும், அடுத்த வருஷம் என்ன செய்யணும், இப்படி போகணும் இல்லையா? இப்போ கேரளா கவர்மெண்ட்டு கேரளா கவர்மெண்ட்டுக்கு வந்து அவங்க பாரோயிங் லிமிட் இவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி பணமே நீங்க கடன் கூட வாங்க முடியாதுன்னு சொல்லி மத்திய அரசாங்கம் ஒரு பெரிய கட்டளை பிறப்பித்து போன வருஷம் பூரா அது ஓடிட்டு இருந்தது. அதை காரணம் காட்டி வந்து கவர்னர் வந்து பேப்பர்களில் கையெழுத்து போடல, நிதி பேப்பர்களில் கையெழுத்து போடல. கேரளா அரசாங்கம் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போச்சு. சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனோன்னு சுப்ரீம் கோர்ட்டு வன்மையாக அதை கண்டிச்சது. கண்டிச்சு ஒரு டெம்பரரியா அவங்களுக்கு வந்து உடனடியாக கிரைசிஸ், அது சம்பளம் போடுறது கூட வழி இல்லை, உடனடியாக அந்த இடரை இடர்பாடை தவிர்ப்பதற்கு ஒரு கண்டிப்பாக இந்த பணம் ஒதுக்கீடு செய்யணும்னு ஒரு ஆணை பிறப்பித்தது, ஒதுக்கீடு செய்யப்பட்டது. அதுக்கு பிறகு கொஞ்சம் அங்கே ப்ராப்ளம் சால்வ்டு. அப்படிதான் நம்ம போக வேண்டியது இருக்கு. ஆனா சுப்ரீம் கோர்ட்டே அழுத்துக்குது, ஒவ்வொரு வாட்டி நீங்க கோர்ட்டுக்கே வந்து இங்கேயே பஞ்சாயத்துக்கு வரீங்களா, நியாயமே இல்லை, உங்களுக்குள்ளேயே நீங்க பஞ்சாயத்தை தீர்த்துக்குங்கன்னு. அதுக்கும் சரின்னு சொல்லி தான் நம்ம முதலமைச்சர் வந்து ஆளுநரை சந்திச்சு பேசினாரு. அதுக்கு பிறகு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை. அப்ப விடாக்கண்டன் கொடாக்கண்டன் பாலிடிக்ஸ் தொடரும் போது நம்ம பத்து வருஷம் கழிச்சு என்ன நடக்கணுங்கிறதுக்கான ஒரு ஒரு ஸ்டெப்பையாவது இப்ப எடுத்து வைக்கணும் என்பதுதான் எனது பார்வை.
ஏற்கனவே எப்படி சமாளிச்சுட்டு இருந்தோமோ அப்படிதான் சமாளிப்போம் அப்படின்னு முதலமைச்சர் சொல்றாரு. இப்ப ஏற்கனவே வந்து பிரதமரை மேடையில வச்சுக்கிட்டே வெள்ள பாதிப்புக்கான நிதியெல்லாம் கேட்டாரு, அப்பயும் நடக்கல. இப்ப முதலமைச்சரோட அப்ரோச்ல ஏதோ மாற்றம் இருக்கிற மாதிரி பாக்குறீங்களா?
ஒரு பிரதமர் கலந்து கொள்கிற மேடையில ஒரு முதலமைச்சர் கோரிக்கை வைக்கிறதுல தவறு இருக்கிறதா எனக்கு தெரியல. பிறகு வேற எங்க தான் கோரிக்கை வைக்க முடியும்? நீங்களே ஒரு அமைச்சரை கூப்பிட்டு ஒரு விழா நடத்துனீங்கன்னா அமைச்சர்கிட்ட கோரிக்கை வைக்க வைக்க வேண்டியது தானே. இன்னும் சொல்லப்போனா ஒவ்வொரு கும்பிடுக்கும் மத்தியில் ஒரு கோரிக்கை ஒளிந்திருக்கிறது, ஒவ்வொரு மாலைக்கும் மத்தியில் ஒரு மனு ஒளிந்திருக்கிறது. இதுதான் வந்து வழக்கம். அதுவே வந்து ஒரு பெரிய குறைபாடெல்லாம் கிடையாது. ஆனா நம்ம கொடுக்குற எந்த பேப்பரையும் எந்த ரிக்வெஸ்டையும் டெல்லி வந்து கண்டுக்கிறதே இல்லை என்பதுதான் இதுல இருக்கிற ஒரு பெரிய குறைபாடு. சரி, பிஜேபியை தோக்கடிக்கிறோம், இந்த வாட்டி நாற்பதுக்கு நாற்பது தோத்து போனாங்க, அப்பவும் இதே நிலைமை தானே நீடிக்க போகுது. அப்ப இந்தியா மாதிரியான ஒரு பெரிய மாநிலத்துல இப்ப எம்பிக்கள் எண்ணிக்கை அநேகமா கூட்டிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த ஐநூத்தி நம்ம வச்சிருக்கிற இப்ப இருக்கிற ஐநூறு பிளஸ்ங்கிறது பழைய சிஸ்டம், புது சிஸ்டம் வரணும். ரொம்ப வருஷமா வராம இருக்கு, நிலுவையில இருக்கு, சீலிங் ஆகி போய் கிடக்கு. இப்ப எம்பிக்கள் எண்ணிக்கையை கூட்டும் போது யாருக்கு லாபம் கிடைக்கும்னா உத்தரப்பிரதேசம், பீகார், அது குடும்ப கட்டுப்பாடை யாரெல்லாம் சிறப்பாக அமல்படுத்தலையோ அந்த மாநிலங்களுக்கு பெனிஃபிட் கிடைக்கும். அது பிஜேபிக்கு சாதகமான மாநிலம், மத்திய பிரதேசமோ ராஜஸ்தானோ உத்தரப்பிரதேசமோ. அதுல இருந்து வர்ற எம்பிக்களே நமக்கு போதும் இந்தியா முழுவதையும் ஆள்வதற்கு, அதுலேயே நமக்கு மெஜாரிட்டி கிடைச்சிரும். இப்படியான ஒரு பைத்தியகாரத்தனமான கணக்கு வந்து இங்க ஓடிக்கிட்டே இருக்கு. இது வந்து மாநில மக்கள் மத்தியில எவ்வளவு பெரிய வெறுப்புணர்வை ஏற்படுத்தும், எவ்வளவு பூசலை ஏற்படுத்தும்னு யாரும் நினைக்கிறதே இல்லை. மாநிலங்களுக்கு இடையான நதிநீர் தாவாவை நம்மளால் தீர்க்கவே முடியல. இப்ப கர்நாடகா, இது காங்கிரஸ் கூட்டணி, அதுலதான் திமுக இருக்கு. கர்நாடகா தண்ணி விட்டுதானே விடலை. மழை நல்லா பெஞ்சு இன்னைக்கு எழுபதாயிரம் எண்பதாயிரம் கண்ணடி வருதுங்க. மேட்டூர் எழுபது எழுபத்தஞ்சு அடி வந்துருச்சு. அப்போ அது கொள்ளளவை எட்டிருச்சுன்னா அப்புறம் கடலுக்கு தான் திறந்து விடணும், ஒரு யூஸும் கிடையாது. இப்போ குருவ சீசன் முடிஞ்சு போச்சு. அப்ப ஏன் கர்நாடகா வந்து மத்திய அரசோட காவிரி ஒழுங்காற்றுக்குழு உத்தரவுக்கு கட்டுப்பட மறுக்குது? ஏன் மறுக்குதுன்னா இங்க இருக்கிற சிஸ்டத்துல இருக்கிற ஒரு பெரிய கோளாறு. அப்ப நம்ம என்ன பண்ணலாம், கர்நாடகாவை கம்பல் பண்ண கர்நாடகாவுக்கு மண்ணே போகக்கூடாதியா, தமிழ்நாட்டில இருந்து மணல் எக்ஸ்போர்ட் கிடையாதுன்னு முடிவு எடுப்பாங்களா? அது நம்ம முடிவு தானே. மணல் வந்து நம்ம சப்ஜெக்ட்ல இருக்கு, இங்க இருந்து மணல் லாரி போகக்கூடாது, அவ்வளவுதான். எந்த மாநிலத்துக்கும் போகக்கூடாதுன்னு ஒரு முடிவு எடுத்தா கர்நாடகாவில் கட்டுமானம் என்ன ஆகும்? அப்போ பீகார்ல இருந்து கட்டட தொழிலாளரே வரக்கூடாதுன்னு பீகார் அரசு முடிவெடுத்தா நம்ம கட்டுமானம் என்ன ஆகும்? இது எல்லாமே வந்து ஃபெடரல் ஸ்ட்ரக்சர்ல ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து விட்டு கொடுத்து போக வேண்டிய ஒரு விஷயம். மத்திய அரசாங்கத்திலேயே அப்படி விட்டு கொடுக்குற மனப்பான்மை இல்லைங்கும் போது மாநிலங்கள் சஃபர் ஆகுது என்பதுதான் எனது உணர்வு. அந்த சஃபரிங் வந்து முன்பு இருந்ததுங்க, பிஜேபி ஆட்சியில ரொம்ப வெளிப்படையாகவும் பச்சையாகவும் இருக்கு.
எந்த குழந்தை வீக்கா இருக்கோ, சத்து கம்மியா இருக்கோ அந்த குழந்தைக்கு வந்து சாப்பாடு கொடுக்குறது தானே அப்படின்னு தமிழிசை சவுந்தரராஜன் சொல்றாங்க.
பைத்தியகாரத்தனமான விஷயம். இப்போ வந்து ஒரு குழந்தை வந்து வீக்கா இருக்கு, ரைட்டு. அந்த குழந்தைக்கு அது சத்தெல்லாம் கொடுக்கணும், right, okay, concept wise right. மூத்த பையன் வந்து டென்த்து படிச்சுட்டு இருக்கான். வீக்கா இருக்கிற குழந்தை இப்பதான் ரெண்டாவது வகுப்பு சேர்ந்துருக்கு. மூத்த பையனை பட்டினி போட்டுட்டு நீங்க வீக்கா இருக்கிற குழந்தைக்கு எல்லாத்தையும் கொடுத்துருவீங்களா? அது எப்படி சாத்தியம்? அப்போ ஒரு பலவீனமா இருக்கிறவனுக்கு கூடுதலா போஷா கொடுக்கணும்னா ரெண்டு வகையில கொடுக்கலாம். அதாவது மூத்த பிள்ளையே வந்து அஞ்சு இட்லியில ஒரு இட்லியை தம்பி கொடுப்பான்னு சொல்லி வேணா கொடுக்கலாம், அது வேற விஷயம். ஆனா தாயே வந்து மூத்த பிள்ளையோட இட்லி பூரா கட் பண்ணிட்டு சோனியா இருக்கிற குழந்தைக்கு வந்து அதை கொடுக்க மாட்டாங்க, எந்த தாயும் கொடுக்க மாட்டாங்க. அப்ப தமிழிசையோட உதாரணம் எந்த வகையில பொருத்த முடித்ததுன்னு பார்த்தா எந்த வகையிலையும் பொருத்த முடித்தது இல்லை. அப்ப மாநிலங்களை ஈக்குவலா ட்ரீட் பண்ண வேண்டிய கடமை யாருக்கு இருக்குன்னா மத்திய அரசாங்கத்துக்கு இருக்கு. மத்திய அரசாங்கம் தாய் மாதிரி. அப்ப அந்த பணியை வந்து பிஜேபி செவ்வனே செய்யலைங்கிறதுக்கான ஒரு பெரிய உதாரணம் வந்து இந்த பட்ஜெட். பட்ஜெட்டோட குறைபாடுகள் இல்லைன்னா பட்ஜெட்ல சரியான அலோகேஷன் இல்லை, இதையும் தாண்டி நீங்க பாருங்க, ஆந்திராக்கு ஏதோ பெரிய அளவுக்கு பதினஞ்சாயிரம் கோடி ரூபா கொடுத்த மாதிரி தானே பேசுறாங்க. உண்மையிலே கொடுக்கல. மல்டிலேட்டரல் பாடி மூலமாக பதினஞ்சாயிரம் கோடி ரூபாய்க்கு பணம் பெற்றுத்தர அரேஞ்ச் பண்ணப்படும். இதுதான் பட்ஜெட் வாசம்.
அதுக்கான ஏற்பாடு ஒன்றிய அரசு செய்யும்.
என்ன பிரயோஜனம்? அது அதுதான் எல்லாரும் எல்லா மாநிலமும் செய்யறது தானே. மாநிலங்களுக்கான பாரோயிங் லிமிட்டே அதானே.
இல்ல, பட் அது அதையே நாயுடு வந்து வரவேற்கிறாருல்ல, அதையே சந்திரபாபு நாயுடு வரவேற்கிறாரு.
இப்போ கேரளாவோட குறைபாடு அது முட்டாள்தனமான வரவேற்புக்கு. நாயுடுக்கு என்ன கம்பல்ஷன்? ஜெகனை ஒழிக்கணுங்கிற கம்பல்ஷன்ல வரவேற்கிறாரு. சரி, பதினஞ்சாயிரம் நீங்க வந்து கடன் கேட்குறீங்க, நீங்க பணம் கேட்குறீங்க, பத்தாயிரம் ரூபா குடியா, புள்ள கல்யாணம் வச்சிருக்கேன், ஐம்பதாயிரம் ரூபா கொடு, ஆனால் கல்யாணத்துக்கு ரொம்ப அவசியம் தேவை, கல்யாணம் ரெண்டு மாசத்துல வச்சிருக்கேன், அமராவதி தலைநகர், அமராவதி நான் திறப்பு விழா பண்ணணும், இவ்வளவு ரூபா கொடு. நம்ம என்ன பதில் சொல்றோம்? ரொம்ப நல்ல விஷயங்க, அதெல்லாம் கல்யாணம் பண்ண வேண்டியதுதான், அமராவதியை தலைநகர் ஆக்க வேண்டியதுதான். உங்களுக்காக நான் வந்து ஒரு வங்கியில சொல்லியிருக்கேன், நீங்க நேரா போய் வங்கி மேனேஜர்கிட்ட கேளுங்க, பதினஞ்சாயிரம் ரூபா ஐம்பதாயிரம் ரூபா உங்களுக்கு கடன் கொடுப்பாரு, அதை வாங்கிட்டு வந்து நீங்க ஜாம் ஜாம்னு கல்யாணம் நடத்துங்க. இப்ப சொன்னா சரியா? நீங்க சொல்ற மோடி சொல்றதை எப்படிங்க வந்து மல்டிலேட்டரல் பாடி கேட்கும்? சரி, ஒரு multilateral body concept world war டூல இருந்து வருதுங்க. நாடுகளுக்கு ஹெல்ப் பண்ண பல நாடுகள் ஒன்னா சேர்ந்து ஒரு கன்சார்ஷியம் மாதிரியான ஒரு அமைப்பு தான். அப்ப நம்ம கடன் கேட்க போறாங்க, அமராவதிக்கு கடன் அப்படின்னா அவன் ஏகப்பட்ட நிபந்தனை வச்சிருப்பான்ல, அதெல்லாம் பூர்த்தி பண்ணி தானே கடனை தருவான். இல்லைங்க, மோடி டெலிபோன் பண்ணி சொல்லிட்டாருங்க, நிர்மலாமாவே சொல்லிட்டாங்க, பதினஞ்சாயிரம் கோடி ரூபாய் உடனே கொடுத்து விடுங்க நாளைக்கே அப்படி சொன்னா கொடுப்பாங்களா? அது என்ன பாலிசி? பதினஞ்சாயிரம் கோடி ரூபாய் நீ அலாட் பண்ண ஓ ஃபண்டுல இருந்து அலாட் பண்ணு. மல்டிலேட்டரல் பாடியில நீங்க கடன் வாங்குறதுக்கு நான் உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி தரேங்கிறது ஒரு பட்ஜெட்டா? அதை வரவேற்று ஆந்திர முதலமைச்சர் வந்து தந்தி அடிக்கிறாரு, எக்ஸ் தளத்துல பதிவு பண்றாருன்னா அப்ப அது பொலிட்டிக்கல் இல்லாம வேற என்ன?
இது அடுத்த கட்டமா என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க?
விரிசல் அதிகமாயிட்டே போகுதுங்க. அதுதான் வந்து இதுல வருத்தம் தருகிற விஷயமா இருக்கு. அப்ப வந்து இவ்வளவு பெரிய நாட்டுல நம்மளும் ஒரு பகுதி என்று எல்லாரும் ஃபீல் பண்ணணும். ஒரு பெரிய குடும்பம் இருக்கு, குடும்பத்தின் ஒரு அங்கத்தினர் நான், எனக்கு உரிய மரியாதை இருக்குன்னு எல்லாரும் ஃபீல் பண்ணணும் இல்லையா? அப்படி ஃபீல் பண்றோமா? இல்லைங்க. ஆஹ் டெல்லி ஓர வஞ்சனை, மாற்றாந்தாய் மனப்பான்மை, தமிழ்நாட்டுக்கு எதுவும் செய்யல. நிர்மலா மாட்டை போய் தனியா கேட்டீங்கன்னா, ஏங்க நாங்க தமிழ்நாட்டுக்கு மட்டுமா செய்யல, ஆந்திராவுக்கும் ஒண்ணுமே செய்யலைங்க. ஆனா அந்த முதலமைச்சர் அறிக்கை விடுறாருல எங்களை வரவேற்று, அப்படித்தானே சொல்ல போறாங்க. என்ன செஞ்சிருக்காங்க ஆந்திராவுக்கு? ஓ, ஆந்திர முதல்வரின் கனவு திட்டமான நீர்ப்பாசன திட்டத்துக்கு வேண்டிய உதவிகள் செய்வோம். என்ன உதவி செய்வீங்க? அது தெரியாதுங்க, அது அடுத்த பட்ஜெட்ல பார்ப்போம். இப்படித்தானே இருக்காது. பதினஞ்சாயிரம் கோடி ரூபா அமராவதிக்கு நாங்க வந்து கடன் பெற்று தருவதற்கு முயற்சி செய்வோம். இந்த ரோடு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அது நாடு முழுவதுக்குமான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல நீங்களும் வந்துடுறீங்க. இப்ப நமக்கு என்ன திட்டம் அப்படின்னு கேட்டா, ஏங்க மாணவர்களுக்கெல்லாம் கல்வி கடன் நாடு பூரா கொடுக்குறோம், அதுல உங்க மாணவர்கள் பயன்பெற மாட்டாங்களா? எங்களுக்கு ஒரு திட்டமும் இல்லைங்களாமா? ஏங்க உங்களுக்காக தானேங்க நகர்ப்புற ஏழைகள் வீடு திட்டத்துல வந்து ஏகப்பட்ட வீடு இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம், அதுல உங்க நகர்ப்புற ஏழைகள் பயன்பெற மாட்டாங்களா? இப்படி எடக்கு மடக்கா கேள்வி கேட்டா அவங்கள நிதியமைச்சர்னு சொல்றதா, இல்லைன்னா மோடி கொடுத்த பட்ஜெட்டை அப்படியே கையெழுத்து போட்டாங்கன்னு சுப்பிரமணிய சாமி சொல்ற குற்றச்சாட்டை எடுத்துக்கிறதா?
ஒட்டு மொத்தமா எல்லா மாநிலத்துக்கும் அல்வா கிண்டிருக்காங்கன்னு எடுத்துக்கலாமா?
கண்டிப்பா. ஏன்னா எனக்கு தெரிஞ்சுங்க இதுல உருப்படியான ஸ்கீமு ரெண்டு, பிரம்மபுத்திரா பிரம்மபுத்திரா ஃபிளட் ரிலீஃப் ஸ்பெசிஃபிக்கா இருக்கு. ஏன்னா ரொம்ப சஃபர் ஆகுது, நம்மளே பாக்குறோம் பிரம்மபுத்திரா ஃபிளட் ரிலீஃப். அதே மாதிரி வந்து வெள்ள பாதிப்பு உள்ள பல மாநிலங்கள், ஒரிசா முன்னாள் முதல்வர் அதான் சொல்றாரு நவீன் பட்நாயக், எங்களுக்கு தாங்க வருஷம் வருஷம் வெள்ளம், எங்களுக்கு ஒண்ணுமே நீங்க செய்யல, எங்களோட நிலக்கரியை பூரா நீங்க எடுத்துட்டு போறீங்க, பத்து வருஷமா ராயல்ட்டியே கொடுக்கல, இது எத்தனையோ காலமா நாங்க கேட்டுட்டு இருக்கிறோம், இந்த பட்ஜெட்லயும் அதுக்கான எந்த விதமான ஏற்பாடும் இல்லை. ஒரிசா கவர்னர் பையன் ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட் அடிச்சு விட்டாங்க, அவன் வரல எஃப்ஐஆர் போடுனா அது போட மாட்டேன்றாரு அந்த மாநிலத்தோட பாரதிய ஜனதா முதலமைச்சர். அவன் ஏன் அடிச்சான் அப்படின்னு கேட்டா, எனக்கு நல்ல வண்டியே அனுப்பலைங்க, ஏங்க உங்களுக்கு இனோவா கார் அனுப்பியிருக்கல, ஏன் நான் பென்ஸ் கார் கேட்டா நீங்க இனோவா கார் அனுப்பியிருக்கீங்களே அப்படின்றான் அந்த பையன். அப்படிதான் இருக்கு நிலவரம் உண்மையிலேயே. அப்ப பீகாருக்கு சிறப்பு நிதி அப்படின்னா அது உண்மை இல்லைங்க. வெள்ளத்தடுப்புக்கு நாடு முழுவதும், அதாவது அஸ்ஸாம் மற்றும் பீகாருக்கு ஒரு குறிப்பிட்ட தொகை, அதுல பீகாருக்கு எவ்வளவு வரும்னு யாருக்கும் தெரியாது. பீகார்ல புதிய பாலங்கள் கட்டுவதற்கு ஒரு குறிப்பிட்ட தொகை, பதினாறு பாலம் ஏற்கனவே இடிஞ்சு விழுந்தது, அதை பத்தி என்ன பேச்சு அது யாருக்கும் தெரியாது. இப்படி பீகாருக்கும் பெரிய அளவுக்கெல்லாம் ஒண்ணும் செஞ்ச மாதிரி தெரியல. மாநிலத்துக்கு ஏதாவது நம்ம உண்மையிலேயே நன்மை பயக்கிறதா இருந்தா மாநில ஸ்பெசிபிக்கா இப்ப நம்ம மெட்ரோவுக்கு ஃபண்டு ஒதுக்கி இருந்தா மாநிலத்துக்கு வந்து நன்மை பயக்கிற நேரடி திட்டம்னு நம்ம எடுத்துக்கிடலாங்க.
நாடு முழுவதும் பெண்களுக்கான திட்டம், அந்த திட்டத்துல உங்களுக்கும் பலன் அப்படின்னா நாடு முழுவதும் வந்து பெண்கள் ஐம்பது சதவீதத்துக்கு மேல இருக்காங்க. அந்த ஐம்பது சதவீத பெண்களோட தமிழ்நாட்டு பெண்களும் போட்டியிட்டு அவங்களுக்கு உரிய பங்கை பெறுவது, இப்படியான ஒரு ஸ்கீம் மாதிரி தான் அது தெரியுது. மொத்தத்துல வந்து எம்டி ப்ராமிஸ் மாதிரி தாங்க நான் இந்த பட்ஜெட்டை ஃபீல் பண்ணேன். பட்ஜெட் நிறைவேற்றுவதற்கான காலகட்டமும் இல்லை. ப்ராக்டிக்கலி ஆகஸ்ட் மாசம் முடிஞ்சு போயிருங்க. செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் மூணு மாசம் மழை சீசன். ஐயா தென் மாநிலங்கள்ல பெரிய அளவுக்கு வந்து ஒன்றும் அது எந்த திட்டமும் நிறைவேறாது. அடுத்த பிப்ரவரியில அடுத்த பட்ஜெட் வந்துடும். மார்ச்சோட கணக்கு வழக்கெல்லாம் முடிச்சிருவாங்க. அப்போ பட்ஜெட்ல அலோகேஷன் பண்ணோம், நீங்க தான் யூட்டிலைஸ் பண்ணலங்கிற குற்றச்சாட்டு பாருங்க, மார்ச் மாசம் வரும். பட்ஜெட்ல என்ன அலோகேட் பண்ணீங்க அப்படின்னு கேட்டா, நகர்ப்புற ஏழைகளுக்கு வீடு வந்து இவ்வளவு வீடு கூட்டி கொடுத்துருக்கோம், நீங்க எதுவுமே செய்யல. எவ்வளவு வீடு கூட்டி கொடுத்தீங்க, உங்க மாநிலத்துக்கு இவ்வளவு வீடு வருங்க. சரி, அந்த கூட்டு கொடுத்த வீட்டுக்கான மாநில பங்கு பங்கை கொடுக்கறதுக்கு எங்கிட்ட என்னங்க நிதி ஆதாரம் இருக்குன்னா அது நீங்களே பாத்துக்க வேண்டியதான். எல்லா நிதி ஆதாரத்தையும் ஆதாரத்தையும் தான் நீங்க அடைச்சு விட்டீங்களே, எங்க இருந்து வந்து நிதி திரட்டுறது? எங்க இருந்து திரட்ட முடியாது. சரி, நீங்க சொல்ற அதே மல்டிலேட்டரல் பேங்க் ஏஜென்சியில பாடியில வந்து நம்ம கடன் வாங்கலாம்னா அதுல சீலிங் இருக்கு. மாநிலங்களோட கடன் உச்சவரம்பா நீங்க தடுத்து நிறுத்துறீங்க. அப்போ இயல்பாக இது எல்லாமே மீண்டும் மீண்டும் உச்ச நீதிமன்றத்துக்கு தான் போய் நிவாரணம் கேட்க வேண்டிய நிலைமையில நம்ம இருக்கிறோம்.
நன்றி சார், உங்களுடைய நேரத்துக்கு மிக்க.